அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கனகா. எனக்கு தற்போது 33 வயதாகிறது. நான் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஈசான போத்தி கோவில் தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மாரியப்பன். அவருக்கு 40 வயதாகிறது. என் கணவன் தற்போது வாசுதேவநல்லூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் டீ மாஸ்டராக வேலை செய்து வருகிறார். எனக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். நாங்கள் திருமணமான போது திருமணத்துக்கு பிறகு பல ஆண்டுகளாக குடும்பத்துடன் நாங்கள் கேரளாவில் தான் வசித்து வந்தோம். அங்கிருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் தான் என் கணவனும் வேலை செய்து வந்தார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்புதான் நானும் என் கணவனும் வாசுதேவநல்லூருக்கு வந்தோம். அதன் பிறகு இங்கு இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் டீ மாஸ்டராக என் கணவன் வேலைக்கு சென்று வருகிறார். காலையில் சீக்கிரமாகவே வேலைக்கு சென்று விடுவார். இரவுதான் மறுபடியும் வீட்டிற்கு வருவார். நாங்கள் இங்கு வந்த பிறகு என் கணவனுடைய நண்பனான விக்னேஷ் என்பவர் பால் வியாபாரம் செய்து வருகிறார். அவரிடம்தான் என் கணவன் தினமும் பால் வாங்குவார். விக்னேஷ் என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு தினமும் என்னுடைய வீட்டுக்கு பால் கொண்டு வருவார். அப்படி வரும்போதெல்லாம் என்னிடம் கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு செல்வார். அவர் தினமும் என்னுடன் பேசிவிட்டு செல்வது எங்களுக்குள் ஒரு பழக்கத்தையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் செல்போன் நம்பரையும் மாற்றிக்கொண்டு பேசி பழகி வந்தோம். இதுவே ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் வேலைக்கு செல்ல, என் பிள்ளைகளும் பள்ளிக்கு செல்ல, தனிமையில் இருக்கும் நான் அடிக்கடி விக்னேஷை அழைத்து என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே எங்களுடைய பழக்கமும் தொடர ஆரம்பித்தது. ஒரு சமயத்தில் விக்னேஷ் என்னிடம், நான் என்னுடைய வியாபாரத்தை அதிகரிக்கப் போகிறேன், அதனால் உன் கணவனிடமிருந்து எனக்கு கடனாக கொஞ்சம் பணத்தை வாங்கித்தா எனவும் கேட்டான். நானும் நான் நேரடியாக கேட்டால் என் கணவனுக்கு என் மீது சந்தேகம் வந்துவிடும், நீயே நேரடியாகவே கேள், நானும் கொடுங்க, அவன் நல்ல வியாபாரம் செய்கிறான் என்று உனக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுகிறேன் எனவும் சொன்னேன். அதே போல விக்னேஷும் என் கணவனிடம் சந்தித்து, நான் என் மேலும் நிறைய மாடுகளை வாங்கி என்னுடைய பால் வியாபாரத்தை விரிவு செய்ய போவதாகவும் தனக்கு கொஞ்சம் கடனாக பணம் தர முடியுமா என்றும் கேட்டார். என் கணவனும் இத்தனை வருடங்களாக கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த ஒரு 5 லட்ச ரூபாய் பணத்தை விக்னேஷ் அவருடைய நண்பர் என்பதாலும் அவர் வட்டி பணத்திற்கு வட்டி தருவதும் சொன்னதாலும் சரி, நான் தெரிந்தவன் தானே என்று நம்பி என் கணவனும் விக்னேஷுக்கு 6 லட்ச ரூபாயை அவன் வியாபாரத்துக்காக கொடுத்தார். விக்னேஷ் நல்ல முறையில் பால் வியாபாரம் செய்வதால் அதை நம்பி என் கணவனும் கொடுத்தான். அதன் பிறகு விக்னேஷ் சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கி கொண்டு மேலும் சில மாடுகளை வாங்கி அவனுடைய வியாபாரத்தையும் பெருக்கினான். இதன் பிறகு அவன் என்னுடன் மேலும் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தான். அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தான். விக்னேஷ் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வருவது என்னுடைய உறவினர்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இது குறித்து என் கணவனிடம் அவர்களும் தெரிவித்தார்கள். ஆரம்பத்தில் என் கணவன் அதனை நம்பவும் இல்லை. ஆனால் என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் அவர் எப்போதும் போல வேலைக்கு செல்வதாக கிளம்பினார். நானும் அவர் வேலைக்கு சென்று விட்டார் என விக்னேஷுக்கு சொல்ல அவனும் பால் கொண்டு வந்துவிட்டு என் குழந்தைகளெல்லாம் சென்ற பிறகு நானும் அவரும் உல்லாசமாக இருந்தோம். அதன் பிறகு திடீரென என் கணவன் வீட்டுக்கு வர வீட்டில் நானும் விக்னேஷும் இருப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சியடைந்தார்.
அதன் பிறகு அவர் எங்களுடைய கள்ளக்காதலையும் கண்டித்தார். இனி நீங்கள் இருவரும் பேசக்கூடாது, சந்திக்கக்கூடாது, இனிமே நீ என்னுடைய வீட்டுக்கு பாலும் கொண்டு வரக்கூடாது என விக்னேஷை பால் கொண்டு வருவதையும் நிறுத்திவிட்டார். அதே போல அவர் கடனாக கொடுத்த பணத்தையும் திருப்பித்தா எனவும் கேட்டார். இதனால் விக்னேஷ் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு விக்னேஷ் எனக்கு ஃபோன் செய்து உன்னையும் சந்திக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார், பணத்தையும் திரும்ப கேட்கிறார், என்னால் பணத்தையும் கொடுக்க முடியாது, உன்னையும் என்னால் இழக்க முடியாது, அதனால் இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய உன்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டால் எனக்கு இரண்டு பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும், நானும் நீயும் எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினான். அதற்கு நானும் சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் என்னுடைய கணவனை வீட்டில் வைத்து கொலை செய்யக்கூடாது, அப்படி என் கணவனை வீட்டில் வைத்து கொலை செய்தால் நான் கண்டிப்பாக மாட்டிவிடுவேன், அவரை வெளியில் வைத்துதான் எங்காவது நீ கொலை செய்ய வேண்டும் எனவும் கூறினேன். அதற்கு விக்னேஷும் சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு கொஞ்ச நாட்களாக அவர் என்னுடைய கணவனை கண்காணிக்கவும் ஆரம்பித்தான். என் கணவன் எப்போதும் போல காலையில் வேலைக்கு செல்லும்போது வீட்டிலிருந்து அவருடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குக்கு 3 நாளைக்கு ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ பெட்ரோல் போடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். இதனையும் விக்னேஷ் கண்காணித்தும் வைத்திருந்தார். அதன் பிறகு உன் கணவனை விடிய காலையில் தான் நான் கொலை செய்யப் போகிறேன், அப்போதுதான் ஆள் நடமாட்டம் குறைவாக இருக்கிறது, அவரை நான் கொலை செய்யப் போகிறேன் எனவும் கூறினான். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு வழக்கம் போல என் கணவன் காலையிலேயே டீ கடைக்கு கிளம்பி செல்ல அருகில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குக்கு சென்று அவரும் பெட்ரோல் போட்டுக்கொண்டார். அவர் பெட்ரோல் போட்டுக்கொண்டு வெளியே பெட்ரோல் போட்டுக்கொண்டு அவருடைய கடைக்கு செல்லும் வழியிலேயே என்னுடைய காதலான விக்னேஷ் அவரை வழிமறைத்து, நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வட்டியை நான் இப்போதே தந்து விடுகிறேன், என்னுடன் வாருங்கள், அருகில் இருக்கக்கூடிய ஏடிஎம்மில் நான் பணம் எடுத்து தருகிறேன் என கூற, என் கணவனும் சரி நமக்கு பணம் கிடைக்கிறது என்று சரி வா போகலாம் என்று கூறினார். அதன் பிறகு என்னுடைய கணவன் வேகமாக ஏடிஎம்க்கு செல்ல, நீங்கள் முன்னால் செல்லுங்கள், நான் பின்னால் வருகிறேன் என விக்னேஷும் என் கணவனை பின்தொடர்ந்து வந்தான். என் கணவனும் வேகமாக நேரமாகிறதே, சீக்கிரமாகவே கடைக்கு போகணுமே, முதலாளி பேசுவார் என வேகமாக வண்டியை ஓட்டிச் செல்ல, இதுதான் தனக்கு வாய்ப்பு என, இதுதான் எனக்கு சந்தர்ப்பம் என அதனை பயன்படுத்தி கொண்ட விக்னேஷ் வேகமாக ஓட்டிச் சென்று வேகமாக சென்ற என் கணவனின் இருசக்கர வாகனத்தில் மோதினான். இதில் நிலை தடுமாறி என் கணவன் சாலையோரமாக விழுந்து விட்டார். சாலையோரமாக இருக்கக்கூடிய பள்ளத்தில் விழுந்து விட்டார். என் கணவன் நாவசாலை ஓடை பகுதியில் விழ, இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட என்னுடைய காதலனான விக்னேஷ் தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியை எடுத்து வந்து என் கணவனின் தலையில் சரமாரியாக அடித்து உடலிலும் பல இடங்களிலும் காயத்தை ஏற்படுத்த அவர் உடலிலிருந்து இரத்தம் கொட்டியது. இதனால் என் கணவன் இறந்து விடுவார் என எண்ணி அங்கிருந்து அவன் எஸ்கேப் ஆகிவிட்டான். அவன் நினைத்தது போலவே என் கணவனும் துடிதுடித்து கொஞ்ச நேரத்திலேயே இறந்து விட்டார். அதன் பிறகு கொஞ்சம் பொழுது விடிந்ததும் அந்த பக்கமாக வந்தவர்கள் இங்கு ஒரு அந்த இடம் அந்த என் விக்னேஷ் என் கணவனின் இருசக்கர வாகனத்தை மோதியதால் அவருடைய இருசக்கர வாகனம் சாலையோரமாகவே கிடந்தது. அப்போது அதை பார்த்த பொதுமக்கள் ஓடை பகுதியிலும் இட்டு பார்க்க அங்கு இரத்த வெள்ளத்தில் என் கணவன் கிடந்ததை பார்த்தும் அதிர்ச்சியடைந்தார்கள். உடனடியாக இது குறித்து புளியங்குடி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தார்கள். அங்கு கூடியவர்களோ இது விபத்து என தான் நம்பியிருந்தார்கள். ஆனால் போலீசார் வந்து என்னுடைய கணவனின் உடலை பார்த்ததுமே அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். இது இவ்வளவு காயங்கள் எல்லாம் விபத்தால் ஏற்படாது, அதுவும் இந்த காயங்கள் எல்லாம் கடுமையாக இருக்கிறது, ஒரு சில காயங்கள் வெட்டு காயங்கள் போல இருக்கிறது, அதனால் இது கண்டிப்பாக திட்டமிட்டு யாரோ கொலை செய்துவிட்டு விபத்து போல செட்டப் செய்திருக்கிறார் என்பதையும் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதன் பிறகு உடனடியாக போலீசார் என் கணவனின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த தகவலை என்னிடமும் என்னுடைய உறவினர்களும் தெரிவித்தார்கள். நான் அப்போதுதான் இந்த தகவலை கேள்விப்படுவது போல அதிர்ச்சியில் கதறி அழுது நாடகமாடினேன். என் குடும்பத்தார் என்னை வந்து எனக்கு ஆறுதலும் தெரிவித்திருந்தனர். அதன் பிறகு போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது என் கணவனின் உறவினர்கள் அனைவருமே காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இது கண்டிப்பாக கொலையாக தான் இருக்கும், இது விபத்து போல் எங்களுக்கு தெரியவில்லை, துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார்கள். உடனே போலீசார்கள் இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டார்கள். என் கணவனுடைய செல்போனை ஆய்வு செய்தார்கள். என் கணவன் கடைசியாக யாரிடம் பேசினார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்காக. அப்போது என் கணவன் கடைசியாக என்னுடைய காதலான விக்னேஷிடம் பேசியிருப்பது, விக்னேஷ் அவருக்கு கால் செய்திருப்பது தெரிய வந்தது. இதனால் போலீசார் சந்தேகம் கொண்டு என்னுடைய காதலான விக்னேஷை காவல் நிலையத்துக்கு அழைத்தார்கள். அவரும் பயப்படாமல் தைரியமாக சென்றார். அங்கு போலீசாரிடம் அவரிடம் கேட்ட கேள்விக்கு அவர் முன்னுக்கு பின்னாக பதிலும் சொன்னார். நான் காலையில் பால் கொண்டு சென்றேன், அப்போது அவருடைய வீடு பூட்டியிருந்தது, அதற்காக தான் நான் அவருக்கு கால் செய்தேன், அவர் வந்து என்னிடம் பாலை வாங்கி சென்று விட்டார் என கூறி அதனை எப்படியோ சமாளித்தும் விட்டார். இருந்த போதிலும் போலீசாருக்கு அவர் மீது சந்தேகமும் இருந்தது. அதனால் அவருடைய செல்போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் அவர் என்னிடம் அதிக நேரம் பேசியிருப்பதும் எங்களுடன் அடிக்கடி ஃபோன் பேசியிருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனால் போலீசாருடைய சந்தேக பார்வை விக்னேஷிடமிருந்து என் பக்கம் திரும்பியது. அதன் பிறகு போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். விக்னேஷ் போல நான் தைரியமானவள் அல்ல. போலீசாரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்ய நான் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் நான் தெரிவித்து விட்டேன். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு விக்னேஷை அழைத்து இதை பற்றி கேட்க அவனும் நாங்கள் மாட்டிவிட்டோம் என்பதை தெரிந்து கொண்டு அவனும் தான் தான் அவரை அடித்து கொலை செய்து விபத்து போல செட்டப் செய்தேன் என அனைத்து உண்மைகளையும் தெரிவித்து விட்டான். இதை கேட்ட போலீசார்களே அதிர்ச்சியும் அடைந்தனர். இதையடுத்து பால் வியாபாரியான விக்னேஷையும் என்னையும் புளியங்குடி போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் இருவரையுமே சிவகிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். என்னை நெல்லை கொக்கரகுளம் பெண்கள் சிறையிலும் பால் வியாபாரியான விக்னேஷை பாளை மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்தனர். நானே என்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டு நானே என் கணவனை கொலை செய்துவிட்டு இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருப்பதை அறிந்த என்னுடைய உறவினர்கள் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். நான் தான் கொலை செய்திருக்கிறேன் என்பதை தெரிந்து அவர்கள் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத துயரத்திலும் இருந்தனர். தற்போது என் 3 குழந்தைகளும் தாய் இல்லாமலும் தந்தை இல்லாமலும் தவித்து வருகிறார்கள். நான் சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கிறேன். தகாத உறவால் என்னுடைய வாழ்க்கையை இப்போது இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறது.